தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு டூர் போனேன், சாரிங்க, தமிழ்நாட்டிலிருந்து பாராளுமன்றத்துக்குள்ள போனேன், சரியா இருக்கா? தமிழ்நாட்டிலிருந்து பாராளுமன்றத்துக்கு போன நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆக சிறந்த புரட்சியாளர்கள், எப்படியாவது வந்து கர்நாடகாவிலிருந்து காவிரி தண்ணி வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்ற அளவுக்கு போராட போயிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், நீட் தேர்வை ரத்து செய்வதற்காக எல்லா வேலையும் பார்க்க போயிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து இன்னைக்கு பதவி பிரமாணம் செய்யும் போது சில சம்பவங்களை வந்து பண்ணி விட்டுருக்காங்க. அந்த சம்பவங்களை வச்சு தான் திமுகவை பல பேர் சம்பவம் பண்ணிட்டு இருக்கான். அப்படி என்ன மாதிரி சம்பவங்களை பண்ணாங்கிறத வச்சு இன்னைக்கு நம்ம ஒரு சம்பவம் பண்ண போறோம். அதற்காக தான் இந்த காணொலி. குறிப்பாக Krishnagiri தொகுதியை தனியாக பிரித்து வச்சு செய்ய போகிறோம். பார்த்தலாமா? உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
Krishnagiri நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா கோபிநாத் அவர்கள் வந்து இன்னைக்கு பதவி ஏற்கும்போது தெலுங்குல பதவி ஏற்றிருக்காப்புல. தெலுங்குல வந்து பேசி, அவர் தெலுங்கு மொழியில் அவருடைய தாய்மொழியாக இருக்குன்னு நினைக்கிறேன், அவர் தாய்மொழியில் பேசி பதவி ஏற்றிருக்காப்புல. காங்கிரஸ்காரரு, இந்தியா கூட்டணியில் முக்கியமான ஒரு புள்ளின்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய இவர் தமிழ்நாட்டிலிருந்து போன ஒரு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இவர் எப்படிங்க தெலுங்குல பதவி ஏற்கலாம் அப்படின்னு பலதரப்பட்ட விமர்சனங்கள் இவரை பார்த்து எழுந்த வண்ணம் பொழுது சமூகத்தில் குறிப்பாக Thennagam Vishnuங்கிற ஒரு பையன் கூட கடுமையாக விமர்சிச்சிருக்கான். யாரை கே அமைச்சர் KKSSR இருக்கார்ல, அவரை மென்ஷன் பண்ணி இவர் உங்கால் தானே அப்படின்னு கூட கேட்டிருக்கான். அப்போ இந்த மாதிரி விவாதங்கள் விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு. ஏங்க தெலுங்குல பதவி ஏற்ற என்ன தப்பாங்க? ஏற்கலாங்க. அப்படியே போய் ஆந்திராவில் தெலுங்கானாவில் போய் ஏற்றுக்கலாங்க. தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய ஒரு பிரதிநிதி எப்படிங்க தெலுங்குல இருக்கலாம், எப்படி ஏற்கலாங்கிற நான். உடனே மக்கள் தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க, மக்களை பார்த்து கேள்வி கேளுங்க. மக்கள்கிட்ட ஓட்டு கேட்குறப்ப நீங்கள் தெலுங்குல கேட்க வேண்டியதானே? மக்கள்கிட்ட ஓட்டு கேட்குறப்ப நான் வந்து அண்ணையா நான் தெலுங்குனா நீங்கள் ஓட்டு போட்டுக்கணான்னு சொல்லி கேட்க வேண்டியதானே? கேட்க வேண்டியதானேங்க. அப்போ மட்டும் ஐயா அம்மா சாமி கும்பிட்றது. இந்த கோபிநாத் இருக்காப்லையே, இந்த Krishnagiri யுடைய MP Gopinath அவர்கள், இவர் தெலுங்குலையா கேட்டு ஓட்டு கேட்டு வெற்றி பெற்றாரு, தமிழ்நாடே ஓட்டு கேட்டிருக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்பு, பத்திரிகையாளர் மைக்கு நீட்டி கேட்கிறப்ப தமிழ் அவ்வளோ நல்லா பேசுறாரு. ஏன் பதவி பிரமாணம் செய்யறப்ப எப்படி இப்படி? அப்போ Krishnagiri மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ அருமையான வேட்பாளரை நாம் தமிழர் சார்பாக நிறுத்தணும். அக்கா vidya veerappan அவர்கள், அவங்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி வெளில வைக்காம இவரை வெளில வச்சு இந்த தெலுங்குல பேசிட்டு இருக்காரு. இப்போ இவர் போய் காவிரி உரிமைக்காக பேசி, தமிழர்களுடைய உரிமைக்காக பேசி வாங்கி கொடுத்துட்டு போறாரா? அங்கே போய் என்ன பண்ணிட்டு போறாரு? நீட் தேர்வு ஒழிச்சிட்டு போறாரா? இல்லை தமிழர் உரிமை சார்ந்து போராட்டம் சார்ந்த விஷயங்களை வந்து எடுத்து பேச போறாரா? இங்க எப்படி பேசுவார்? அவர் தெலுங்குல பேசுவாரு. தெலுங்குல பேசும்போது தெரியுது அவருடைய தாய்மொழிக்கு உண்மையா இருக்காருங்கிறது. அப்ப தமிழருக்கு என்னங்க செய்வார் அவரு? என்ன செய்வாரு? இங்க இருக்கக்கூடிய பல அந்த மணமாடுகளுக்கு வந்து குழுன்னு இருக்குமே, நம்மால இருக்காரு அப்படின்னு. இப்ப என்ன பிரச்சனைனாங்க, இங்க வந்து தான் தெலுங்கர் தன் இந்த அடையாளம் சொல்லிட்டு வெளிப்படையா பேசுறதுக்கு பலருக்கு தயக்கம், தன் கன்னடன்னு சொல்லி பேசுறதுக்கு தயக்கம். பேசாம தமிழர்கள் மாதிரியே கூட இருந்துக்கிட்டு இங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்து சுவைக்கக்கூடிய வேலையை பல பேர் செய்றாங்க. சிலர் இருக்காங்க, அதை வந்து இந்த மாநிலம் என்பது தமிழர் கையில் தான் இருக்க வேணும் அப்படிங்கிற ஒரு புரிதலோடு இருக்கக்கூடிய சிலரும் இருக்காங்க. அதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை.
ஆனால் வெளிப்படையாக மக்கள்கிட்ட வாக்கு கேட்கிறப்ப தன்னுடைய சுய அடையாளத்தை மறைத்து கொண்டு தமிழர்கள் போலவே இருந்துகிட்டு கூடயே வருவாங்க. கூடயே வரைய செவ்வாழைங்கிற மாதிரி கூடயே வந்து நம்மகிட்ட தமிழர் போலவே பேசி வாக்கை வந்து வாங்கி கொண்டு இன்றைக்கு அதிகாரத்திற்கு போனதுக்கப்புறம் தெலுங்குல பேசுறாரு. இவர் எந்த கோணத்தை நீங்கள் எப்படி ஏங்க அவர் தெலுங்குல பதவி ஏற்கணும்னா அவர் ஆந்திராவிலையோ இல்லை தெலுங்கானால போயிட்டு அவர் போட்டிட்டோம் வெல்லட்டும். ஐயா அருணன் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு, இன்னைக்கு தான் போட்டிருந்தாரு. அந்த பதிவு உங்களுக்கு வாட்சி கட்டுறேன் பாருங்க. தமிழ் தேசியத்தின் எதிரி ஆரியம், அதற்குத்தான் மொழிவழி மாநிலம் மொழிவழி தேசியமே பிடிக்காது. அதை எதிர்க்காமல் திராவிடத்தை எதிர்ப்பவர்களை என்ன என்பது? பார்த்தீங்களா? ஆரியத்தை நம்ம கடுமையாக எதிர்க்கிறோம், இது ஒரு வரலாற்று பகை, அதை வந்து நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் திராவிடம் என்ன தெரியுமா? ஆரியம் எங்களுடைய பகைன்னு தெரியுதுங்க, வெளிப்படையாக தெரியுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சர் பதவியில் இருக்கக்கூடியவங்க, அதுக்கு சுற்றி இருக்கக்கூடிய பல பொறுப்புகள் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள் தமிழர்களா முதல்ல? ஐயா நீங்கள் சொல்றீங்களா திராவிடத்தை எதிர்ப்பது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஐயா சரி ஐயா, ஏன் எதிர்க்கிறோம்னா தான் தமிழன் அப்படிங்கிற அடையாளத்தோடு இல்லாமல் திராவிடங்கிற அடையாளத்தோடு இருந்து தமிழர்களை ஏமாற்றி பிழைப்பதால் தான் எதிர்க்கிறோம். திராவிடத்தால் தான் தமிழர்கள் வீழ்ந்தார்கள். இந்த திராவிடம் திராவிடம்ங்கிற ஒரு சித்தாந்தமே இங்கே இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள் வந்து தனக்கு ஒரு முகமுடியை போட்டுக்கிட்டு நானும் உங்களால் தான்ப்பா, நம்மளாம் ஒரே இனம்ப்பா, இங்கே இருக்கக்கூடிய இந்த அதிகாரத்தை வந்து நம்ம எல்லாரும் பகிர்ந்துக்கலாம்ப்பாங்கிற ஒரு எச்சத்தனமான வேலை பார்க்கறது தான் இந்த திராவிடங்கிற முகமுடியே. புரியுதா உங்களுக்கு? நம்ம தட்டில் சோறு இருக்குங்க, அவன் தட்டிலே சோறு இருக்கு, அதை அவன் சாப்பிட்ருவான், இல்லை அவன் சொந்தக்காரன் கொடுத்துருவான். இங்கே வருவான் நம்மகிட்ட வந்து ப்ரோ இந்த சாப்பாடை நமக்கு எல்லாம் சேர்த்து தான் ப்ரோ, நம்மளாம் அண்ணன் தம்பிய அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் தட்டி பிடிங்கி தின்னுபிட்டு நம்மளை பட்டினியாக போட்டுருவான். அதே போலதான் தமிழர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வஞ்சிக்கப்படுகிறார்கள். இப்போ Krishnagiri என்னப்பா, Krishnagiri யில் வந்து ஒரே ஒரு தெலுங்கர் அவர் போய் அப்படியா லிஸ்ட் எடுப்போமா, ஒருத்தர் தானே அங்கே லிஸ்ட் எடுப்போமா பார்த்துருவோமா? இப்போ என்ன சொல்றோம்னா, நீங்கள் தெலுங்கரா இருங்க, யாரா இருங்க, தமிழர்கள்ட்ட ஓட்டு கேட்க வரப்ப என்ன மாதிரி கேட்குறீங்க? தமிழ் மொழியில் பேசி கேட்குறீங்களா, ஐயா சாமி ஓட்டு போட்டுருங்கன்னு. அதை நீங்கள் அதிகாரத்துக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் தெலுங்க பேசி இன்னொரு மொழி, இன்னொருத்தருடைய தாய்மொழியை நீங்கள் எடுத்து பேசுறீங்க அப்படின்னா, உங்கள் தாய்மொழி தான் பேசுறடைய தாய்மொழியாக தான் இருக்கும், பேசுறீங்க அப்படின்னா அப்போ இங்கே இருக்கிற தமிழர்களை என்னவா நினைக்கிறீங்க? அப்போ இதை புரிஞ்சுக்கணும். நான் வேற தப்பாக சொல்லலை, இதை புரிஞ்சுக்கணும், நம்முடைய தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் யார் வெளில வைக்கணும், யார் அதிகாரத்துக்கு ஏற்றணுங்கிற ஒரு புரிதல் கூட இல்லாமல் இருக்கீங்க உறவுகளை. யோசிச்சு பாருங்க, புரிதல் கூட இல்லாமல் இருக்கீங்க. ஐயா சொல்றாரு திராவிடத்தை எதுக்குறீங்க, இதுக்கு தான் எதுக்குறோம், இதுக்கு தான் எதுக்குறோம். தமிழில் அண்டி ஒண்டி பிழைக்கக்கூடியவர்கள் வந்து ஏமாற்றாதீங்க, உங்க இன அடையாளத்தோடு இருங்க, எங்க அதிகாரத்தை எங்கள்கிட்ட கொடுங்க, முதல்ல புடுங்கறதுக்கான வேலையை தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ திராவிடத்தை முதல்ல எதிர்த்தே ஆகணும். தமிழர்கள் உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் முதல்ல நம்ம எதிர்க்க வேண்டியது திராவிடத்தை. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒன்றும் ஆரிய கட்சி வந்து இங்கே ஆட்சி செஞ்சு கொண்டு இருக்குல்ல, பிஜேபி வந்து இன்னைக்கு ஆட்சியில் இல்லை, காங்கிரஸ் வந்து இன்னைக்கு ஆட்சியில் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக இந்த திராவிட கட்சி. அப்போ அந்த திராவிட கட்சி எந்த சித்தாந்தத்தில் இருக்கு பார்க்க, திராவிட சித்தாந்தத்தில் இருக்கு. அப்போ அதை நொறுக்கிறோம், தமிழ் தேசியத்தை அரணை ஏற்றுறோம். இவ்வளவுதான் எங்களுடைய நிலைப்பாடு. வி.கே. பாண்டியனை போட்டு என்னென்ன செஞ்சாங்க, இவன் கடிச்சு வச்சாங்க.
அவர் வந்து அதிகாரத்துக்கு வந்து சொன்னார், அவர் வாய் திறந்து நான் இந்த அதிகாரத்துக்கு வரப்போறேன், இந்த பதவி எனக்கு கொடுங்கன்னு கேட்டாரா? அவர் கேட்டார், வாய் திறந்து கேட்டாரா? அவர் எதுக்குமே ஆசைப்படலன்ற அளவுக்கு அவர் ஒதுங்கி தான் இருந்தார். அவர் ஒரு விசுவாசியாக கடைசி வரைக்கும் ஒரு தமிழன் போன இடத்துக்கு வந்து விசுவாசியாக தான் கடைசி வரைக்கும் இருந்தான். இவங்கள மாதிரி கிடையாது. இன்ன வரைக்கும் நான் சொல்றேன், நான் இந்த குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொன்னதுக்கு வந்து இந்த திமுக அரசு ரொம்ப அப்படியே ஆ ஊன்னு இழுக்கும் பாருங்களேன். அதுக்கு ஒன்றிய அரசு முடிவெடுக்க வேண்டும், ஒன்றிய அரசிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பீகார்ல எடுத்துட்டாங்க, அங்க எடுத்துட்டாங்க, நீங்க ஏன் எடுக்கல? இப்போ வரைக்கும் ஏன் எடுக்க முடியாதா? பீகார்ல இதை மேற்கோள் காட்டும்ல, பீகார்ல எடுத்துட்டாங்க, நீங்க ஏன் எடுக்கல? ஏன் இங்க மொழி இங்க குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட மாட்டாங்க அப்படின்னா, இங்க குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா தமிழர்கள் யாரு, பிறமொழியாளர்கள் யாரு? இங்க சொல்றாங்களே, நாங்க 40 விழுக்காடு இருக்கோம், தமிழர்களே இங்க சிறுபான்மை தான், நீங்களே எங்கேயோ இருந்து வந்தவங்க தான், நாங்க தான் இங்க பூர்வீக குடி, அந்த குடி, இந்த குடி, இளையாங்குடி, பரமக்குடி சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த குடிகளுக்கெல்லாம் வேற ஏதாவது சொன்னோம்னா அப்புறம் சென்சாரை போயிடும். அவங்களுக்குலாம் வந்து நல்ல பாடம் புகட்டுற விதத்தில் அமைஞ்சிரும். இங்கே வந்து குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா அமைஞ்சிரும். தமிழர்கள் எத்தனை சதவீதம் இருக்கான்னு தெரிஞ்சு போயிரும்ல, அப்போ ஆட்ட முடியாதுல்ல. இங்கேருந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய சோத்துகளை அள்ளி சாப்பிட முடியாதுல்ல. சாப்பிடக்கூடிய நபர்கள்ட்ட சொல்கிறேன், அவங்க வலிக்கும் பாரு, கண்டிப்பாக வலிக்கும், சாப்பிட முடியாதுல்ல. அதனால தான் இந்த குடிவாரி கணக்கெடுப்பே எடுக்க மாட்டாங்க. இல்லை சில ஊப்பிகள் சொல்லுவாங்க, இங்கே வந்து குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா சாதி வெறி வந்து அதிகரிச்சிரும், சில சமூகங்கள் வந்து நாங்கள் தான் அதிகமாக இருக்கோம்னு சத்தியமாக சொல்கிறேன். அப்படி சமூகங்கள் சொன்னால் கூட நாங்கள் தான் அதிகமாக இருக்கோம்னு சொல்லுவாங்க. சொன்னால் கூட கட்டாயமாக பிறமொழியாளர் சொல்ல முடியாது. இங்கே இருக்கக்கூடிய தமிழ் குடிகள் யாராவது வந்து பெரும்பான்மையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுங்கப்பா. தமிழ்நாட்டில் ஒரு சமூகம் அதிகமாக இருக்கிறாங்களா? அது சத்தியம், கட்டாயமாக சொல்றேன் நான், தமிழ் சமூகமாக தான் இருக்கும். தமிழ் சமூகம் இருந்தால் கொடு, ஏன் எங்களுக்கு வலிக்குது? போயிடக்கூடாது. அதை தானே அபேஸ் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுவும் போயிடுச்சுன்னா எப்படி என்ன பண்ணுறது? இந்த மாதிரி தமிழர்களை ஏமாற்றி பிழைப்பதற்கு தான் இந்த திராவிடம்ங்கிற சித்தாந்தமே பயன்பட்டு கொண்டிருக்கு. அப்போ இதை அடித்து ஒழிக்கிறோம். இந்த திராவிடத்தை ஒழித்து கட்டுவதை விட வேற நமக்கு வேற வேலையில்லை. முழு நேர வேலையாக இந்த திராவிடத்தை ஒழிப்பதற்கான எல்லா வேலையும் தமிழ் தேசியவாதிகள் கட்டாயம் செய்வோம். அடுத்து வரேன். இன்றைக்கு பதவி இருக்கும்போது வந்து திமுக ஊப்பிகள் சுயமரியாதைக்காரங்க எந்த மாதிரி பதவி இருக்காங்க பாருங்களேன். இன்பநிதி வாழ், ஐயோ தப்பா சொல்றோம், அது ஃபியூச்சர்ல இருக்கக்கூடியவங்க. அது ரெண்டாவது.
வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
வாழ்க உதயநிதி.
வாழ்க இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
நான் என்ன கேட்குறேன், ஐயா ஸ்டாலினுக்கு அவருடைய அவரை விட்டு அவர் கேட்டகரி வரைக்கும் விட்டுருங்களேன், கண்டுக்காம விட்டுருங்களேன். உதயநிதி அவர்களுக்கு ஐயா ஸ்டாலினுடைய பையங்கிற தவிர்த்து வேற என்னங்க தகுதி இருக்கு? ஒரு தகுதி சொல்லுங்க, ஒரு தகுதி. இவ்வளோ பெரிய ஆளுமையாக இருக்கிற அவரு, இந்த பெரிய ஆளுமையாக இருக்கிற அவரு, இப்போ வரைக்கும் கேட்போம், நீட் தேர்வை எப்போ ஒழிப்பீங்க? ஆட்சிக்கு வந்த உடனே நீட் தேர்வு ஒழிச்சிருந்தீங்களா? அதை ஒழிச்சிங்களா? முதல்ல அதில் உங்களுடைய ஆளுமை திறனை காட்டியிருக்கீங்களா? கையெழுத்து மட்டும் வாங்கிட்டு இருக்கீங்க, கையெழுத்து மட்டும் போட்டுட்டே இருக்கீங்களே.
என்னப்பா கையெழுத்து மட்டும் போட்டுட்டு இருக்கீங்களா தவிர மற்ற ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. அப்போ இன்பநிதி, திரும்பி இன்பநிதி ஃபியூச்சரை நான் கணக்கு பண்ணி சொல்லிட்டு இருக்கேங்க. உதயநிதி அவர்கள் அப்படி என்ன பெரிய ஆளுமை? இங்கே திமுக இருக்கக்கூடிய எம்பிகளை விட அவர் பெரிய ஆளுமையா? அவர் போய் உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்கன்னு சொல்றீங்களே, இதை விட வெட்கக்கேடு எங்கேயாவது இருக்கா? திமுக காரன் என்னாலே வந்து சுயமரியாதைக்காரன் அப்படி இப்படி பேசிட்டு இருப்பானுங்க. இதை சுயமரியாதையா? அசிங்கமாகவே இருக்கா உங்களுக்கு? ரைஸில் சால்ட்டெல்லாம் போட்டு சாப்பிட்றீங்களா இல்லை வேறு ஏதாவது போட்டு சாப்பிட்றீங்களான்னு மக்கள் பார்த்து உங்களை கேட்டால் எங்கே போய் மூஞ்சி வச்சுக்கிருவீங்க? இப்போ தெரியுதா திமுக காரங்களை பற்றி எதுக்கு கொத்தடிமை கொத்தடிமை சொல்கிறாங்கன்னு? நான் சொல்லலப்பா, அவங்க ரொம்ப சுயமரியாதைக்காரங்க, இன்பநிதி வாழ்கன்னு ஃபியூச்சரில் சொல்லக்கூடியவங்க. அதனால் நான் வந்து இவங்களை கொத்தடிமை சொல்ல மாட்டேன். பல பேர் ட்விட்டரில் எக்ஸ்டர்னல் எழுதிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சொல்கிறேன் நான். இது ஒரு பிழைப்பா? உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்கங்கிறதெல்லாம் இந்த நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு இருக்குது. மக்கள் நலன் சார்ந்து யாரும் சிந்திக்கிறது இல்லை. உதயநிதி அவருடைய நலன் சார்ந்து தான் இங்கே எம்பிக்களே சிந்திச்சுட்டு இருக்காங்க. இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் உறவுகளை. நன்றி, வணக்கம்.